வணக்கம் நேயர்களே, மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த முக்கிய தலைவர்களுள் ஒருவர் டாக்டர் Tamilisai Soundararajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு நிறைவு செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க, என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த மாநாடு?
முருக பக்தர் மாநாடு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைவு செய்து விட்டு வந்து மட்டும் நிறைவாக வந்திருக்கிறோம். என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் எங்களை தாக்குபவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். இதான் ரெட்டே வரல சொல்ல வேண்டியது.
ம்
ஏன்னா தொடர்ந்து ஒரு 67லிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாலேருந்து இந்து மதம் என்று வந்தால் சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து அதற்கு முன்னாலேயும் சரி, இந்து மதம் என்பது தொடர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. இதில் நாம் எந்த வேறுபாடும் மற்ற மதங்களோடு நாம் பார்ப்பதில்லை. ஆனால் நம்மை அவர்கள் பார்ப்பது வேறுபாடாக இருக்கிறது, முதலமைச்சர் உட்பட.
ம் ம் ம்
உதாரணத்திற்கு ஒரு கூட்டணி கட்சியின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாருக்கும் முன்னாலேயும் மத நம்பிக்கையான திருநீரை அளிக்க முடிகிறது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு சனாதன எதிர்ப்பு மாநாடுக்கு சென்று சனாதனத்தை கொசு போல் ஒழிப்போம் என்று சொல்ல முடிகிறது. இன்னைக்கு அண்ணன் சேகர் பாபு 117 முருக கோயில்களுக்கு நாங்கள் குடமுழுக்கு நடத்திவிட்டோம் என்று சொல்கிறார்.
ம்
என்ன சொல்கிறார்? தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் தமிழக முதலமைச்சர் ஏதாவது ஒரு குடமுழுக்கில் கலந்து கொண்டாரா?
ம்
இல்லை. அதேது மற்ற மத விழாக்களில் கூப்பிட்டால் செல்கிறார்கள், ரம்ஜான் விழா உட்பட, கிறிஸ்துமஸ் உட்பட. ஆக சகோதரி கனிமொழி என்ன சொன்னார்கள்? திருப்பதி கோயில் அவர்கள் உண்டியலை பாதுகாக்க முடியாத பெருமாள் மக்களை எப்படி ஆக தொடர்ந்து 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 அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம்.
ம்
ஆனால் அவநம்பிக்கையை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு தொடர் தாக்குதலில் இந்த மதம் பாதிக்கப்படுகிறது. இந்துக்களின் உணர்வு இடரப்படுகிறது. அந்த இடர்பாடுகளை களைவதற்காகத்தான் ஒரு முருகன் மாநாடு என்று எங்களது பலத்தை நாங்கள் காண்பித்திருக்கிறோம். எங்களது பலத்தை என்றால் நாங்கள் அல்ல, கட்சி ரீதியாக அல்ல, முருகனை கும்பிடுபவர்கள் அனைவரும் காண்பித்திருக்கிறோம்.
ம். சரி, ஆனால் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் முழுக்க முழுக்க ஆன்மீகம் மட்டுமல்ல, மற்ற மதங்களை தாக்கக்கூடிய அரசியல் ரீதியிலான நிகழ்வு, பிளவுபடுத்தக்கூடிய நிகழ்வும் நடந்திருக்குன்ற விமர்சனங்கள் வருது இல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக பிளவுபடுத்தக்கூடிய நிகழ்வுகள் எதுவுமே இல்லை.
ம்
யதார்த்தமான உண்மைகள் எடுத்து சொல்லப்பட்டது. அவங்க ப்ராபப்ளி மரியாதைக்குரிய பவன் கல்யாணோட பேச்சு அவங்க சொல்லலாம்.
ம்
பவன் கல்யாண் ஏறக்குறைய 13 வருடங்கள் தமிழகத்திலேயே வாழ்ந்து இங்கே படித்தவர். அதனால் அவர் என்ன சொன்னார், அப்போ என்னோட நெத்தியில் நான் திருநீர் வச்சுட்டு போவேன், அப்போவே நான் அதற்கான சில விமர்சனங்களை தாங்கி கொண்டேன், அது இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது அப்படின்னு சொன்னார்.
ம் ம்.
வேறு நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு மதத்திற்கு கொடுக்கின்ற மரியாதை என் நாட்டிலே உள்ள மதத்திற்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்று சொன்னார்.
அவர் நேரடியாக அரேபிய நாடுன்னு சொல்றாரு. இப்போ உங்க கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை 2025 எவ்வளோ இஸ்லாமிய மக்கள் தொகை இருக்கு, 2055ல எவ்வளோ வரும், ஸோ நம்மெல்லாம் விழிப்போடு இருக்கணும், ஒவ்வொருத்தவங்களும் வந்து வேற மதத்துக்கு போனவங்கள திரும்ப கொண்டு வரணும், யாரையும் மதம் மாற்ற விடக்கூடாது, அப்ப இந்துக்களை சீண்டாதீங்க. இப்போ முழுக்க முழுக்க முருகனுடைய புகழ், முருகனுடைய துதி, முருகனுடைய கந்தசஷ்டி கவசம் அப்படிங்கிறத கடந்து மற்ற மதத்தவர் வெளிப்படையா இஸ்லாமியர்களை தாக்கக்கூடிய இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்து மதம் ஏன் தாக்கப்படுகிறது என்றால், இஸ்லாமியர்கள் அவர்களாக, இஸ்லாமியர்கள் எந்த விதத்தில் இந்துக்களை தாக்குவது கிடையாது. அவர்களுக்கு வாக்கு வங்கிகளாக அவர்களை பயன்படுத்துபவர்கள் இவர்களை அவர்கள் ஒரு வேற்றுமையோடு பார்க்க வைப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
நாங்களே முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினோம், எங்களை பார்த்து தான் அவங்க நடத்துறாங்க அப்படிங்கிறாங்களே. அப்ப இவங்க
<laughs> யாரை பார்த்து நடத்துனாங்க? நான் கேட்கிறேன், முத்தமிழ் மாநாடு 5 முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்திருக்கிறது. எத்தனை முறை முத்தமிழ் மாநாடு நடத்தி இருக்கிறார்கள் முருகன்?
சரி, இப்பயாவது நடத்துறாங்கல்ல.
இல்ல, இப்ப நடத்துறது கிட்ட கட்டாயம் ஏன் வருகிறது?
ம் ம்
கேள்வி கேட்கப்படுகிறார்கள். இப்பொழுதும் ஏன் எங்களது விழாக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லவில்லை என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்
ஆக கேள்வி கேட்க ஆரம்பித்தவுடன் இப்பொழுது அவர்கள் நாங்களும் முருக பக்தர்கள் தான், அவர்கள் ஓட்டுக்காக நடத்துகிறார்கள், நாங்கள் உணர்வுக்காக நடத்துகிறோம். இதில் தான் வித்தியாசம்.
ம்
ஏன்னா நாம் வந்து இந்துக்களை தொடர்ந்து உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். முருகனை பற்றி, முருகனை தமிழ் கடவுள்னு நாம சொல்லிடுவோம் முதல்ல அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு எடுத்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க. எதுவரை ஏன் முத்தமிழ் மாநாடு முருகன் மாநாட்டில் காணொலியில தான் கலந்து கொள்ளணுமா?
ம்
ஏன் நேரடியாக போய் முதலமைச்சர் கலந்து கொள்ள முடியாதா? ஆக தொடர்ந்து அவர்கள் இந்த வேற்றுமையை, உதாசீனத்தை இந்து மக்கள் மீது வைத்துக்கொண்டே வருகிறார்கள்.
ம்.
அதற்கு ஒரு பதில் வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்தாக இருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் முருகன் தமிழ் மாநாடு.
சரி, அப்ப அதே இந்து மக்கள் வாக்களிச்சு தான் தொடர்ச்சியா திமுக வெற்றி பெற்று வருது. போன நாடாளுமன்ற தேர்தலையும் அதற்கு முன்பான சட்டமன்ற தேர்தலையும் வெற்றிகளை பெறுறாங்கல்ல. அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்து மதத்தை நிந்திக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து இந்து மக்கள்கிட்டயே போய் சேரலையா? எப்படி அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க?
இல்லை, இதுதான், அதுதான் அந்த உணர்வை அவர்களுக்கு வெளிப்படுத்துவது தான். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது நடக்காதது ஒன்றை நான் சொல்லலை.
ம் ம்
நான் தேர்தலிலே பார்த்திருக்கிறேன். சிறுபான்மை மக்கள் வாக்குகளை கேட்டால் இல்லை எங்களோட ஒட்டுமொத்தமாக எங்கள் கோயிலில் முடிவு பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறமா தான் ஒட்டுமொத்தமாக நிறைய யதார்த்தமாகவே தென்பகுதிகளில் இது நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்
அப்போ அது மதம் சார்ந்த முடிவுகள் இல்லைன்னு யாரும் சொல்றது இல்லை.
ம்
அதே இது இந்துக்கள் என்ற நேற்று பவன் கல்யாண் மிக அழகாக ஒன்றை சொன்னார். வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் மதத்தை ஓங்கி சொன்னாலும் அதை அவர்கள் வெளிப்படுத்தினாலும் அவர்களை மதவாதிகள் என்று சொல்வதில்லை. அது அவர்கள் மதம், அவர்கள் கும்பிடுகிறார்கள் அப்படின்னு சொல்றது.
ம் ம்
அதே இது எனது மதத்தை பார்த்து எனது மத கொள்கைகளை நான் ஓங்கி சொன்னால் உடனே மதவாதி என்று எங்களை ஏன் அப்படி அழைக்க முடியும்?
ம் ம் ம்
ஒரு 85% மக்களுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு உணர்வு இருக்கிறது, ஒரு வழிபாடு தலம் முறை இருக்கிறது.
ம்
இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு உதாசீனப்படுத்தி கொண்டே வந்தால் இனிமேலாவது விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கலாம்ல. உதாரணத்திற்கு மொழிப்போர் என்று எப்பொழுது வந்தது?
ம்.
மொழி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது, அதனால் மொழிப்போர் கொண்டு வர வேண்டும் என்று வந்தது. இப்பொழுது கலாச்சார போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஏன்னா கலாச்சாரம் தொடர்ந்து தாக்கப்படுகிறது.
ம்.
ஆக ஒரு கலாச்சார போருக்கு தயாராகிறோம் என்று கூட சொல்லலாம்.
திரு சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் வந்து போன முறை வேல் யாத்திரை நடத்தியே பாஜகவுக்கு 4 சீட்டு தான் கிடைச்சது, இந்த முறை வெறும் மாநாடு தான் நடத்தியிருக்கிறாங்க, அதனால பூஜ்ஜியம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது, முதலமைச்சர் பூஜ்ஜியத்தை தான் பாஜகவிற்கு பரிசளிப்பார்னு சொல்றாரு.
இதெல்லாம் ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடுங்க. நீங்க ஏமாற்றி கொண்டே இருக்கலாம், எல்லாரும் ஏமாந்து கொண்டே இருப்பார்கள் என்பது அல்ல.
ம். ம்.
ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களை போன்றவர்கள். நாங்கள் எந்த தப்பு செய்யலையே, எப்போ பார்த்தாலும் சங்கி, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, உங்களால் ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது, வெற்றி பெற முடியாது.
ம். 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 ம்.
நான் கேட்குறேன், எப்பொழுதும் கால சூழ்நிலை அப்படியே இருக்காது.
ம். ம்.
ஒன்றுமே இரண்டே இரண்டு இடங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்த காலங்கள் இருந்தது, ஒரே ஒரு இடம் இருந்தது காலங்களும் இருந்தது.
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் 80களில் இரண்டே இடங்களில் இருந்தது. அப்போ காங்கிரஸை எதிர்த்து ஒரு எதிர்க்கட்சி வரவே முடியாது என்ற ஒரு சூழலும் இருந்தது.
ம்.
ஆனால் இன்று ஒரு மாறுபட்ட சூழல் வந்திருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் நான் தெளிவாக சொல்வது என்ன என்றால், பாஜக மற்ற மாநிலங்களில் வெறும் மதத்தை மட்டுமே முன்னெடுக்கவில்லை, அதை அப்படி சொல்கிறார்களே தவிர எல்லா இடங்களிலும் வளர்ச்சியை தான் முன்னெடுக்கிறார்கள்.
ம். ம். சரி, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மிகவும் பண்பட்ட மண், இது பெரியார் மண். அதனால என்னதான் பாரதிய ஜனதா கட்சி முயற்சி மேற்கொண்டாலும் இங்கே மக்கள் நலத்திட்டங்களை நாங்கள் கொண்டு வர்றோம், பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதி ஒதுக்குறாரு, நல்லது செய்கிறாரு, அடிக்கடி வர்றாரு, தமிழை பெருமையாக பேசுகிறாரு, திருக்குறளை முன்னிறுத்துகிறார் அப்படின்னு சொன்னால் கூட இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பகுத்தாய்ந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்துவாங்க. அந்த விதத்தில் எந்த காலத்திலும் பாஜகவுக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொல்லக்கூடிய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் அதை மறுக்கிறேன்.
ம்.
இந்த மண்ணில் தான், அதுதான் என்னோட வேதனையே.
ம்.
நம்ம அளவிற்கு இதிகாசங்கள், நன்முறைகள், வழிமுறைகள் தமிழில் இருந்ததே கிடையாது. முருகனுக்கு மேலே மட்டுமே லட்சக்கணக்கான தமிழ் பாடல்கள் இருக்கிறது. எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, அன்னைக்கு ஒரு தம்பி ட்விட்டர்ல போடுறாரு, கந்தர் சஷ்டி கவசம்னா அக்கா தமிழ்ல இவருக்கு பாடலே கிடையாதான்னு ஒருத்தர் எழுதுறாரு.
ம்.
கந்தர் சஷ்டி கவசம்ல காக்க காக்க கனகவேல் காக்கன்னு தமிழ் இல்லைன்னு அவன் நினைக்கிறான்.
ம்.
ஆக அந்த அளவிற்கு மூளை செலவை சில பேரால் செய்யப்பட்டிருக்கிறான்.
ம்.
இல்லைன்னா தெரிந்தா இல்லைன்னா 200 வாங்கி எழுதுறாரான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அதே மாதிரி தமிழ் கடவுள் அப்படின்னா அதுல வந்து திருமுருகாற்றுப்படை என்னாச்சு, திருப்புகழ் என்னாச்சு, இதெல்லாம் வந்து அவனுக்கு அறியாததாக இருக்கிறான். அதெல்லாம் இப்ப எங்களோட கவலை.
ம்.
ஆனா என்ன வேதனை என்றால், ஆன்மீகத்தை நம்பாதவர்கள் தமிழை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் 40,000 கோயில்களுக்கு மேல் உள்ள மாநிலம்.
அதான் அப்படிப்பட்ட கோயில்கள் அதனை நீங்க அதிக அளவுல முன்னிறுத்தியும் மக்கள் உங்க பக்கம் நிக்கல.
அதைத்தான் நான் இல்ல நிக்கலன்னு இல்ல, இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ம்.
அதில் உண்மைத்தன்மையை நாங்கள் எடுத்து சொல்ல வருகிறோம்.
சரி. ம்.
இப்போ வந்து ஒரு வழிபாட்டு தலத்துக்கு ஒரு முதலமைச்சரும் அவர்கள் குடும்பமே போகாமல் 50 ஆண்டு காலமாக இருந்து கொண்டு அவர்களை வாக்குகளை வாங்க முடிகிறது என்றால் எங்கோ ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்கிறது.
ம். ம்.